ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يطعمون الطعام على حبه مسكينا ويتيما وعصيرا، إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. صدق الله مولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. புகழும் புகழ்ச்சியும் அனைத்துலகங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவிற்கு உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் நமது நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார், கோத்திரத்தார், கிளையார், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஹஸரத் பெருந்தகை அவர்கள் மிக சிறப்பான நல்ல செய்திகளை இங்கே உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மேலே உங்களுக்குள் பயான் செய்கிற அந்த சத்தம் கீழே எங்களுடைய காதுகள் வரைக்கும் விழுகிறது. எனவே நீங்கள் அமைதி காத்து பேசக்கூடிய குர்ஆன் ஹதீஸினுடைய செய்திகளை உள்வாங்கி அதை நம்முடைய வாழ்வை நடைமுறைப்படுத்துவதற்குண்டான நிலையை ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக.
அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, வாலிபர்களே, சகோதரர்களே, நம்முடைய பகிரங்க வாழ்விலும் அந்தரங்க வாழ்விலும் அல்லாஹுவின் ஏவல்களை எடுத்து நடப்பதின் மூலமாகவும், அல்லாஹுவினால் விளக்கியவைகளை தவிழ்ந்து வாழ்வதின் மூலமாகவும் அல்லாஹுவை பயந்த தக்வாவுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா நல்ல நசீபை தருவானாக. ஆமீன். இன்று பெண்களுக்கு தலைவியான ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சம்பந்தமாக பெண்குலத்திற்கு ரோல் மாடலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியர்கள் தொடுத்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரலாறாக, முன்மாதிரி வரலாறாக திகழ்வது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வரலாறாகும். வருடந்தோறும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறை அவர்களுடைய வஃபாத்தின் தினமாகிய பிறை மூணில் நினைவு கூறுவது என்பது தமிழக உலமாக்களிடத்திலே பிரபலியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லும் பொழுது, ஃபாத்திமத்து சய்யிதத்துன் நிசாஇ அஹ்லில் ஜன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொர்க்கத்தின் தலைவியாக இருக்கிறார்கள் என்று பெண் குலத்திற்கு முன்மாதிரியான அமையப்பெற்ற ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எதனால் சொர்க்கத்தின் தலைவியாக ஆனார்கள் என்பதை குறித்து ஒரு சிறு விளக்கம்தான் இன்றைய தராவீகனுடைய பயானாக இன்ஷா அல்லாஹ் ஆகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் மிகவும் காரணமாக இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாற்பத்தி ஒன்றாவது வயதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நுபுவத்து அருளப்பட்டு முதலாம் ஆண்டு அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாயிலாக பெண் மக்களில் நான்காவது பெண்ணாக அவர்கள் பிறக்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண் மக்களில் கடைசியானவர்கள். கடைக்குட்டி மேல ஒரு தனி பிரியம் இருப்பது என்பது இயல்பானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை முழுமையாக தாங்கி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு தியாக குணத்தையும் கொண்டு வந்தவர்கள் ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
ஆகவே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து நிறைய ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபாத்திமத்து பில்அத்தும் மின்னி ஃபமன் அக்தலஹா ஃபகத் அக்பர் ஃபகத் அக்லபனி. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எவர் கோபப்படுத்துவாரோ, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எனது சதை துண்டில் ஒரு சதை துண்டு, பில்அத்தும் மின்னி, ஃபாத்திமாவை யாரேனும் கோபப்படுத்தினால் அவர் என்னை கோபப்படுத்தியவராக ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை புகழ்ந்து பேசியதை நாம் பார்க்கிறோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹுடைய உருவத்தை ஒத்தவர்கள் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை போன்று அவர்களுடைய பேச்சு, ரசூலுல்லாஹுடைய பாவனைகளை போன்று அவர்களுடைய பாவனைகள், ரசூலுல்லாஹ் எப்படி அமர்வார்களோ அதுபோன்று அமர்வார்கள், ரசூலுல்லாஹ் எப்படி எழுந்திருப்பார்களோ அதுபோன்று எழுந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயங்களையும் முழுவதுமா முழுவதுமாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாண்பை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்பது அவர்களின் தனித்துவமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் அறுபத்தி மூன்றாவது வயதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருபத்தி இரண்டு வயது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மணமுடித்து தந்த வயது பதினைந்தரை வயது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தாகி ஆறு மாத காலத்தில் அவர்கள் அவர்களை துயர்ந்து வஃபாத்தானார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறுதி தருணத்திலே அனைவரும் துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் பொழுது அழுகையும் கண்ணீரும் அவர்களிடத்திலே பிரலாபித்து அவர்கள் தாங்குண்ணா துயரத்திலே குடும்பத்தினர்களும் சஹாபாக்களும் துயருண்ட தருணத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முதலில் அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் இப்போது எந்த வியாதியில் இருக்கிறேனோ இதே வியாதியில் நான் மரணமாகி விடுவேன் என்று சொல்வார்கள். கண்ணீர் அதிகமாகிவிடும், அழுகை அதிகமாகிவிடும், அதிகமாக துடித்தழுவார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. சிறிது நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஃபாத்திமாவை அழைப்பார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாவிற்கு அருகிலே செல்வார்கள்.
ரசூலுல்லாஹ் ஏதோ முணுமுணுப்பார்கள். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இரண்டாவது முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்த போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய கண்ணீரை அழுவதை நிறுத்திக் கொள்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்து சில காலங்களுக்கு பின்பாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்பார்கள், ரசூலுல்லாஹ் ரெண்டு முறை உன்னை கடைசி நேரத்தில் கூப்பிட்டாங்க, எதற்காக வேண்டி அழைத்தார்கள் என்று கேட்கும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், முதல் முறையாக என்னை அழைத்த பொழுது ரசூலுல்லாஹுடைய மரண செய்தியை என்னிடத்திலே சொன்னார்கள். இரண்டாவதாக என்னை அழைத்த பொழுது நம் குடும்பத்திலிருந்து முதலாவதாக என்னை சந்திக்கும் பாக்கியம் உனக்கே உண்டு என்று அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்ற அந்த செய்தியை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களிடமிருந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்று இந்த செய்தியை உலக மக்களுக்கு தருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகள் ஃபாத்திமாவை இன்னும் சிறிது காலத்தில், ஆறு மாத காலத்தில் என்னை துயர்ந்து நம்முடைய குடும்பத்திலிருந்து முதலாவதாக நீதான் என்னை சந்திக்க வருவாய், முதலாவதாக மரணமாவாய் என்று சொன்னதற்கு பின்பாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகையை நிறுத்தினார்கள். நம்மளா இருந்தால் என்ன நடக்கும்? நம்ம வீட்டில் இது மாதிரி ஒரு கதை என்றால், ஒரு சம்பவம் என்றால், நீ தான் போகிற போகிற போக்கில் இப்படி அபசகுணமாக ஏன் பேசிட்டு போகிற, ஏன் உளர்ற, நல்ல வார்த்தை பேச மாட்டியா, இப்படியா நீ போகும் பொழுது இப்படி ஒரு அபசகுணமாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டு செல்வாய், நீ போறதோடு மட்டுமில்லாமல் சிறு வயதில் இருக்கக்கூடிய என்னையுமா நீ அழைக்கிறாய் என்று நம்முடைய உள்ளம் பிதற்றும், நம்மளுடைய மனம் கசக்கும். ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை கொண்டு ஆனந்தமடைந்தார்கள், சந்தோஷமடைந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அன்பானவர்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொர்க்கத்தின் தலைவியாக ஆகும் பாக்கியம் எதனால் கிடைத்தது என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சூரத்து தஹர் அத்தியாயத்திலே மிக விரிவாக சொல்கிறான். அதோடு நோன்பு சம்பந்தப்படுகிறது. நோன்பாளிகளுக்கு மிகப்பெரிய நோன்பு காலத்திலே மரணமான வஃபாத்தான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக பல செய்திகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த வரலாற்றிலிருந்து நான் சொல்லப்போகும் இந்த செய்தியிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஒரு செய்தியை, ஒரு ரகசியத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு இருக்கின்றோம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய மகன்கள் ஹசன் வல் ஹுசைன், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹுமா, இந்த இரண்டு சிறுவர்களும் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். நோய் என்றால் கடுமையான நோய். சில நோய்களை பார்த்தாலே தெரியும் இந்த நோய் மரண நோயோ என்று நாம் கவலைப்படக்கூடிய அளவிற்கு நோய் அதனுடைய கால நீட்டிப்பு என்பது, கால அளவு என்பது நீண்டு கொண்டே இருக்கும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருப்பார்கள். அதற்கு மருத்துவம் பலமுறையாக பார்த்தும் பயனில்லை என்று பார்க்கும் பொழுது என்ன நடக்குமோ என்ற ஒரு பீதி, பயம் வந்துவிடும். இவ்வாறு ஒரு சூழ்நிலை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவருக்கும் ஏற்பட்டது. இருவரும் சிறு குழந்தையாக இருந்த தருணத்திலே. அப்போது ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே, அலியே, நீங்கள் ஏதேனும் முராது வைத்துக் கொண்டால் என்ன, நிய்யத்து வைத்துக் கொண்டால் என்ன, நீங்கள் ஏதேனும் இந்த குழந்தைகளுக்கு ஷிஃபா கிடைத்து விட்டால், நோய் நிவாரணம் பெற்றுவிட்டால் அதற்காக வேண்டி நீங்கள் நேர்ச்சை செய்து கொண்டால் என்ன என்று ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள். உடனடியாக ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நேர்ச்சை செய்து கொள்வார்கள். நான் இவர்கள் ஷிஃபாவானால் மூன்று நோன்பு நோக்கிறேன் என்று அவர்கள் நியத்து வைத்துக் கொள்வார்கள். நிய்யத்தை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலும் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். தன் மக்களுக்காக வேண்டி நீங்கள் நோன்பு நோற்கும் பொழுது நானும் நோன்பு நோற்பேன் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நோன்பு நோற்பதற்கு அவர்கள் நியத்து வைத்துக் கொள்வார்கள். அங்கு இருக்கக்கூடிய அடிமை பெண் அவரும் நியத்து வைத்துக் கொள்வார். ஒரு ஹதீஸிலே வருகிறது, இந்த மூவரும் நியத்து வைப்பதை பார்த்து படுக்கையில் கிடக்கக்கூடிய நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அந்த இரு இரு குழந்தைகளும் கூட நியத்து வைத்துக் கொண்டார்கள் என்று ஒரு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. இப்படி ஐந்து நபர்களும் ஒரு நேர்ச்சை நோன்பை நியத்து வைத்துக் கொண்டார்கள். நேர்ச்சை நோன்பு வைப்பதற்கு இவர்களுக்கு இவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த நிய்யத்திற்கு பின்பாக ஷிஃபாவை வழங்கினான். பூரண ஆரோக்கியத்தை அந்த இரு குழந்தைகளும் பெற்றார்கள். நோன்பு நோற்பதற்கு தயாரானார்கள். ஆனால் நோன்பு வைப்பதற்கு வீட்டிலே எந்த உணவு பதார்த்தங்களும் இல்லை. அப்போது ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோன்பு நோற்பதற்கு ஏதாவது உணவு வேண்டுமே, அதற்காக வேண்டி ஏதாவது நாம் பொருள் திரட்டிவிட்டு வருவோம் என்று வெளிக்கிளம்பி செல்ல ஒரு யூதனுடைய தோட்டத்திற்கு செல்வார்கள். அந்த யூதரிடத்திலே சிறிது பணி செய்து தண்ணீர் இறைத்து அதன் மூலமாக மூன்று மரக்கால் கோதுமை பெறுவார்கள். தண்ணீர் இறைத்து நாளெல்லாம் தண்ணீர் இறைத்து அந்த விவசாய பூமிக்கு அவர்கள் பணிபுரிந்ததின் காரணமாக அவர்களுக்கு மூன்று மரக்கால் கோதுமைகள் தரப்படும். அந்த கோதுமையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருவார்கள். வீட்டிலே வந்து ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே இதை திரித்து மாவாக்கி நோன்பு நோற்பதற்காக வேண்டி உணவு தயாரிங்கள் என்று சொல்வார்கள். உணவு இது எப்பொழுது நடக்கிறது என்று சொன்னால், இவர்கள் நோன்பு நோற்பதற்காக வேண்டி நிய்யத்து வைத்து முதல் நாள் நோன்பு வைக்கும் பொழுது இவர்களிடத்தில் எந்த ஆகாரமும் இல்லை. ஆகாரம் இல்லாமலேயே வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை குடித்துக் கொண்டு நோன்பு நோற்பார்கள். நோன்பு நோற்ற நிலையிலேயே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொருள் தேடி செல்வார்கள். அப்போதுதான் மூன்று மரக்கால் கோதுமையை பெற்று வந்த ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோன்பு திறப்பதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்வார்கள். நோன்பு திறப்பதற்காக வேண்டி அந்த அம்மா என்ன செய்வாங்க? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சய்யிதத்துன் நிசா, ரசூலுல்லாஹுடைய கல்பு கனி, ஈரக்கலை து ஈரக்குறை ஈரக்குலை துண்டு ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பகலெல்லாம் அதை மாவை திருவையில் போட்டு அரைத்து அதை சற்று பதப்படுத்தி அதற்கு பின்பாக அதிலிருந்து ஐந்து ரொட்டிகளை சுடுவார்கள். ஐந்து நபர்களுக்கு ஐந்து ரொட்டிகளை சுடுவார்கள். நோன்பு திறக்கும் நேரம் வரும். நேரம் வரும் பொழுது வாசலிலே வந்து சில யத்தீம்கள் அவர்கள் அழைப்பார்கள். யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன். முதலாவதாக இதா அத்தாக்கும், உங்களிடத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்களிடத்திலே உங்களிடத்திலே மிஸ்கீன்கள் நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் மூன்று நாட்கள் பசியாக வந்திருக்கிறோம். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக மூன்று நாட்கள் பசியாக நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு உணவு தாருங்கள் என்று கேட்பார்கள். பசியோடு இருந்து நோன்பு நோற்றவர்களுக்கு நோன்பு திறப்பதற்காக வேண்டிய ஒரு கடும் உழைப்பிற்கு பின்பாக முயற்சி செய்த ரொட்டி தயாரிக்கப்பட்டு நோன்பு திறப்பதற்கு அவர்கள் காத்திருக்கும் தருணத்தில், அந்த உணவை உண்ணும் தருணத்தில் அவர்களுக்கு ஒரு சோதனையாக அல்லாஹு தஆலா அவர்களை அனுப்புகிறான். அவர்கள் வந்து சொல்கிறார்கள், எங்களுக்கு நாங்கள் மிஸ்கீன்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் மூன்று ரொட்டியை எங்களுக்கு உணவு தாருங்கள் என்று கேட்பார்கள். உணவு தாருங்கள் என்று கேட்ட உடனேயே ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய இரக்க குணம் உடையவர்கள் அல்லவா, அவர்களுடைய பங்கிற்கு ஒரு ரொட்டியை எடுத்துக் கொடுப்பார்கள். அது போதாது என்று சொல்வார்கள். இரண்டாவது ரொட்டி தரப்படும், அதையும் போதாது என்று சொல்வார்கள். மூன்றாவது ரொட்டி தரப்படும், அதுவும் போதாது என்று சொல்லி ஐந்து ரொட்டிகளையும் வாங்கி கொண்டு சென்று விடுவார்கள். என்ன பெரும் சோதனை! நோன்பு நோற்று நோன்பை திறப்பதற்காக வேண்டி வைத்திருந்த அந்த உணவை அந்த மிஸ்கீன்கள் வந்து அதை பெற்றுக்கொண்டு சென்றதற்கு பின்பாக அவர்கள் அன்றைய இரவு பொழுதிலே பசியாகவே கழித்து இரண்டாவது நோன்பை வெறும் தண்ணீரை குடித்து நோன்பு நோற்பார்கள். சகருடைய உணவு வெறும் தண்ணீர் தான். இரண்டாவது நாள் தண்ணீரை குடித்து நோன்பு நோற்று இரண்டாவது நாளும் அந்த உணவை தயாரிப்பதற்காக வேண்டி, ரொட்டியை தயாரிப்பதற்காக வேண்டி முயன்று ஐந்து ரொட்டிகளை தயாரிக்கும் பொழுது அந்த ஐந்து ரொட்டிகளையும் சாப்பிடுவதற்காக வேண்டி அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இரண்டாவது நாள் யத்தீம்கள் வருவார்கள். அதே நேரத்திலே இவர்கள் முதல் நாள் எப்படி கூக்குரையிட்டார்களோ, எப்படி அந்த மிஸ்கீன்கள் வந்து அவர்கள் சொன்னார்களோ, மூன்று நாள் பசியாக இருக்கிறோம் என்று சொன்னார்களோ, அதுபோன்று இவர்கள் வந்து யத்தீம்கள் வந்து கேட்பார்கள். அந்த யத்தீம்களும் சோதனையாகவே எங்களுக்கு ஒரு ரொட்டி போதாது என்று கூறி ஐந்து ரொட்டியையும் வாங்கிவிட்டு சென்று விடுவார்கள். இதுவெல்லாம் நமக்கு ஒரு கேட்பதற்கு ஒரு அதிசயமான ஆச்சரியமான ஒரு விஷயமாகும். இப்படியுமா தர்மம் செய்வார்கள், இப்படி தர்மம் செய்வதற்கு இயலுமா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இந்த தர்மத்தை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது நாள் நோன்பு நோற்பார்கள். மூன்றாவது நாள் நோன்பு நோற்கும் பொழுது சிறை கைதிகள், அசீரன் சிறை கைதிகள் வந்து நிற்பார்கள். அவர்களும் ஐந்து ரொட்டிகளையும் இந்த இரண்டு நாட்கள் பெற்று சென்றது போலவே மூன்றாவது நாளும் சோதனையாக ஒன்று போதாது இரண்டு போதாது என்று கூறி ஐந்து ரொட்டிகளையும் அவர்கள் வாங்கி கொண்டு சென்று விடுவார்கள். இப்ப வீட்டில் உள்ளவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும் சற்று யோசித்து பாருங்கள். நாம நோன்பு வச்சுட்டு அன்னைக்கு அன்றைய அந்த பிந்து பிற்பகலிலே நாம் என்ன சூழ்நிலையிலே இருக்கிறோம். நோன்பு நோற்கும் பொழுது நோற்றவர்களுக்கு நோன்பு திறக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறதே, இந்த சந்தோஷம் அல்லாவை பார்ப்பது பார்க்கும் பொழுது என்ன சந்தோஷம் நோன்பாளிகளுக்கு உண்டோ அது போன்றுண்டான சந்தோஷம் அல்லவா நோன்பு திறக்கும் நேரத்திலே நோன்பாளிகளுக்கு உண்டான சந்தோஷம். அவ்வளவு தாகித்திருந்து பசியோடு இருந்து நோன்பை திறக்கும் பொழுது இவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும் என்று சொன்னால், மூன்று நாட்களும் பசியாகவே இருந்து தண்ணீரை மட்டும் குடித்து நோன்பு நோற்ற அவர்களுடைய நிலை என்னவாக ஆகியிருக்கும்? எவ்வளவு பலகீனப்பட்டு போயிருப்பார்கள், எவ்வளவு நொந்து நூலாகி இருப்பார்கள். மூன்றாவது நாள் இந்த மூன்று சோதனைகளுக்கு பின்பாக ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரு பாலகர்களையும் அழைத்து கொண்டு அவர்களுடைய வயிறும் முதுகும் ஒன்றாக ஒட்டிய நிலையிலே மெலிந்து நலிந்திருந்த அந்த இரு குழந்தைகளை அழைத்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு அவர்களுக்கு முன்னால் அழைத்து சென்று நடந்த செய்திகளை ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குடும்பத்தினர்களுக்காக வேண்டி துஆ செய்வார்கள் அல்லாஹ்விடத்திலே. யா அல்லாஹ், என் என்னுடைய இந்த குடும்பத்தினரை உன்னுடைய ஹபீபாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறக்கூடிய என்னுடைய குடும்பத்தாரை யா அல்லாஹ், நோய் இவர்களுடைய பசியினால் இவர்களுக்கு மரணத்தை தந்து விடாதே ரப்பே, இவர்களை பசியினால் மரணமடை மரணமடைய செய்து விடாதே ரப்பே என்று கண்ணீர் மல்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அந்த துஆவிற்கு பின்பாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வேத வசனத்தை கொண்டு வருவார்கள். யுத்இமூன அத்ஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரா. அல்லாஹ்வின் மீது உண்டான அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் அவர்கள் உணவளித்தார்களே. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா. உங்களுக்கு நாம் உணவளித்ததெல்லாம் அல்லாஹ்வினுடைய திருமுகத்தை அவருடைய பொருத்தத்தை நாடியே தவிர உங்களிடமிருந்து யாதொரு பிரதிபலனையோ அல்லது நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்ற நிலையில் உதவி செய்தார்களே, அவர்களுடைய உதவி அல்லாஹ்விடத்திலே பொருந்திக் கொள்ளப்பட்டது என்ற நற்செய்தியை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொண்டு வந்து தருவார்கள். இதோட நிக்கல. இந்த சூரத்து தஹரில் இதற்கு பின்னால் வரக்கூடிய சொர்க்கத்தினுடைய சுகந்தங்கள் நிரம்ப அடுத்தடுத்த வசனங்களிலே அல்லாஹு தஆலா என்னென்ன சொர்க்கத்தினுடைய பாக்கியங்கள் எல்லாம் இவர்களுக்கு கிடைக்கும் என்பதை அடுத்தடுத்த வசனங்களில் அல்லாஹு தஆலா வரிசைப்படுத்தி சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆயிரக்கணக்கான செயல்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதுதான். வாழ்நாளெல்லாம் செய்த எல்லா காரியங்களும் எதுவும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படாமல் அல்லாஹுவை மீறிய பாவமான எந்த செயல்களிலும் ஈடுபட்டவர்கள் அல்ல. ஏனென்றால் வளர்ப்பு அவ்வாறு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் வளர்ந்தவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹுடைய ரத்தம், ரசூலுல்லாஹுடைய வளர்ப்பு, ரசூலுல்லாஹுடைய அரவணைப்பில் வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே பாவம் என்பது இல்லை. எத்தனையோ நன்மைகள் செய்தார்கள். ஆனால் அத்துணை நன்மைகளிலும் இந்த நன்மை குர்ஆனிலே பதியப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவிற்கு இவர்களுடைய இந்த அமல்களிலேயே ஆக பிடித்து போன அமல் இந்த நோன்பு வைத்த அமல். நோன்பு வைத்திருந்த நிலையிலே அவர்கள் செய்த சதக்கா இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது. அன்பானவர்களே, நாமும் நம்முடைய காரியங்களில் ஏதேனும் ஒன்றை ரகசிய அமலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது ரசூலுல்லாஹுடைய உபதேசங்களில் ஒன்று. எத்தனையோ நல்லறங்களை செய்வோம். எல்லா நல்லறங்களும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதிலே நமக்கே சந்தேகம் வரலாம். ஏனென்றால் அதிலே எத்தனையோ முகஸ்துதிகள், எத்தனையோ பேரும் புகழையும் எதிர்பார்த்து செய்தவைகளாக, நாம் எதிர்பார்க்காம எதிர்பார்க்காத நிலையிலேயே அது தவறுதலாக செய்த விஷயங்களாக ஆகியிருக்கலாம். தொழுகையிலே குறை இருக்கலாம், நோன்பிலே, ஜக்காத்திலே, ஹஜ்ஜிலே குறை இருக்கலாம். நாம் ஒரு விஷயத்தில் ஆதரவு வைக்க வேண்டும். நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு அமலை ரகசியமாக செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று ஆசைப்பட்டு நம்முடைய அமல்களிலே ஒன்றை ரகசியமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றிலிருந்து உண்டான ஒரு சம்பவமாகும். இவர்கள் செய்த இந்த வேலை ரசூலுல்லாவுக்கு ரசூலுல்லாட்ட போய் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதற்கு பின்பாகத்தான் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய குடும்பத்தை பசியினால் மரணிக்க செய்து விடாதே என்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். பதில் என்ன வந்தது?
அவர்களுடைய அந்த நோன்பும் அவர்களுடைய அந்த சதக்காவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்ற இந்த செய்தி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீட்டிற்கு வருவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே வெளியூருக்கு செல்வதாக இருந்தால் தனது மகளிடத்திலே சொல்லிவிட்டுத்தான் செல்வார்கள். ரசூல் அவர்களுடைய அவர்களுடைய நெற்றியிலே முத்தமிட்டு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்து விட்டுத்தான் செல்வார்கள். திரும்ப ஊருக்குள் வந்தால் முதலாவதாக அவர்களுடைய மகளுடைய வீட்டிற்குத்தான் முதலாவதாக செல்வார்கள். சென்றால் வாசலுக்கு வந்து வரவேற்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே முத்தம் வாங்கி துஆ வாங்கி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹுவை வரவேற்பார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலியின் மூலமாக அழைத்து வரப்பட்டு வீட்டிற்கு வர்றாங்க. வீட்டிற்கு வந்த அந்த சூழ்நிலையிலே, மகளே, உன்னை குறித்து உன் குடும்பத்தை குறித்து அல்லாஹ் இவ்வாறு வேத வசனத்தை அருளியிருக்கிறான். யுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரா இன்னமா நுத்இமுக்கும் லிவஜஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅம் வலா ஷுகூரா. அவர்களிடத்திலே எந்த பிரதிபலனையோ அவர்களிடத்தில் எந்த நன்றியையோ நீங்கள் எதிர்பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காக வேண்டியே நீங்கள் செய்தீர்கள் என்று அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான் மகளே என்று கூறிய பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருந்த பசியெல்லாம் போய்விட்டது, அவர்களிடத்தில் இருந்த பலவீனம் எல்லாம் போய்விட்டது. அவர்கள் உற்சாகம் அடைந்தார்கள், குதூகூலம் அடைந்தார்கள். அவர்களுக்கு அதுவே மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக ஆகிவிட்டது என்று அந்த குர்ஆனுடைய விரிவுரையிலே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இத்தகு அமல்களை செய்யக்கூடிய பாக்கியவான் பாக்கியவான்களாக நம்மையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெண் குலத்தின் முன்மாதிரியானவர்கள், ரோல் மாடலானவர்கள். அவருடைய வரலாறில் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்புகளில் ஒரு முத்தாய்ப்பான ஒரு சிறப்பாக இந்த வரலாறை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா இதன் அடிப்படையில் நம்முடைய பெண் மக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக, நம்முடைய குடும்பங்களையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام.